Hello friends, Akhil real estate, நான் உங்கள் அருண் பேசுங்க. நீ புதுசாக தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் ஆர்கே நகரில் ஒரு பிளாட் பார்க்க வந்திருக்கேங்க. இந்த பிளாட் ஒரு நாலேகால் செண்டுங்க. இந்த பாருங்கள், இந்த ப்ளூ கலர் கல்லில் ஃபுல்லாக பல மேலே பெயிண்ட் அடிச்சிட்டு பாருங்க ப்ளூ கலரில். இது ஒரு நாலேகால் செண்டு. பார்ட்டி வந்து செண்டுக்கு வந்து மூணே முக்கால் லட்ச ரூபா கேட்காப்புல. இந்த பாருங்கள், இதுதான் ஆர்கே நகர். அந்த புறம் பார்த்தீங்கன்னா கேடிசி நகர். ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குங்க. அருமையான இடம். வாங்க, இன்னும் கூட பேசுவோம். பார்ட்டிகிட்ட உட்காருவோம். டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேங்க. நாலேகால் செண்டு பார்ட்டி வந்து தனிப்பட்ட வாங்கி வச்சிருக்காப்புல. வாங்க, டேரெக்டாக போவோம், உட்காந்து பேசுவோம். பேசி இன்னும் கூட கம்மியாக எடுப்போம். டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி வாங்குங்க. இடம் தவிர உடனே வாங்க. போல ஃபுல்லாக பாருங்க, வீடு இருக்கு பாருங்க, வீட்டு பக்கத்தில் தான். வாங்க, நேராக உட்காந்து பேசுவோம். பேசி கம்மியாக எடுத்து தரேங்க. வாங்க, நேரே போவாங்க, பணத்தோடு போவோம். அவர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. நீங்கள் வேங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வாங்க, ரூபாயோட வாங்க, உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். மூணே முக்கால் இல்லைங்க, அதுக்கு கீழே எடுத்து தரேன். ஆனால் பணத்தோடு வாங்குங்க. இடம் தேவைன்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.